வவுனியா தெற்கு கல்வி வலயத்தினுடைய திட்டமிடல் பிரிவுக்கு பொறுப்பான உதவி கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய அண்டனி சேர் அவர்களையும், அதே போன்று ஆசிரிய வாண்மைசார் ஆசிரிய மத்திய நிலையத்தினுடைய முகாமையாளர் மதிப்புக்குரிய அப்துல் மஜீத் அம்மா அவர்களையும், அதே போன்று அதே பிரிவிலே கடமையாற்றுகின்ற என்னுடைய மைத்துனர் ஆரிசர் அவர்களையும், அதே போன்று இங்கே கிராமத்திலே இங்கே வருகை தந்திருக்கின்ற பிரதேச சபை உறுப்பினர்கள் என்னுடைய சகோதரர் சாபு, அதே போன்று ரஸ்மின் கௌரவ உறுப்பினர்கள், இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தராக செயல்படுகின்ற எங்களுடைய ஸ்ரீதரன் சார் அவர்கள், அதே போன்று எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற ரஷீத் பின் அப்துல்லா அரபு கல்லூரியினுடைய அதிபர் அவர்களையும், அதே போன்று நபீஸ் மௌலவி எங்களுடைய பள்ளி தலைவர்கள், இன்னொரு ஊர் பிரமுகர்கள், எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த கிராமத்தைச் சேர்ந்த பெற்றோர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், குறிப்பாக மாணவ மாணவிகள் அனைவரையும் விழித்தவனாக இந்த நிகழ்வுக்கு உங்களை அன்போடு வரவேற்று இஸ்லாத்தினுடைய காணிக்கையான சலாத்தை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆய்போவன், வணக்கம். இந்த அல் இக்பால் மகாவித்யாலயத்திலே நான் அதிபராக கடமையேற்றதற்கு பின்னால் இடம்பெறுகின்ற இரண்டாவது பரிசளிப்பு நிகழ்வு இதுவாகும். அன்புக்குரிய பெற்றோர்களே, மாணவர்களே, இது உங்களுக்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நிகழ்வு. உங்களுக்கு தெரியும், ஒரு கிராமத்தை அல்லது ஒரு பிரதேசத்தை, எங்களுடைய வீட்டை முன்னேற்ற வேண்டும் என்று சொன்னால் அது கல்வியினால் மாத்திரம்தான் முடியும். ஒரு சமூகம் தலைநிமிர்ந்து வாழ்வதற்கு கல்வி இன்றியமையாத ஒரு சொத்தாக காணப்படுகின்றது. அந்த கல்வியை வழங்குகின்ற கலைக்கூடம், பாடசாலை என்று சொல்லக்கூடிய அந்த கலைக்கூடம், அது சிறப்பான முறையிலே இயங்கினால்தான் அந்த கிராமத்திலே இருந்து வெளியிடப்படுகின்ற வெளியீடுகள் சிறப்பான முறையிலே இருக்கும். ஆகவே இந்த பாடசாலைக்கு அதிபராக பொறுப்பேற்றதிலே இருந்து இந்த மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சியிலே எவ்வாறு முன்னேற்றத்தை காண முடியும் என்று என்னாலான உச்சபட்ச முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றேன். அதிலே ஒன்றுதான், மாணவர்கள் பாராட்டப்பட வேண்டும். சாதாரணமாக ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்ற ஒரு உணர்வு தான் தான் பாராட்டப்பட, பிறரால் மெச்சப்பட வேண்டும், பாராட்டப்பட வேண்டும் என்பது. அந்த பாராட்டை சிறந்த முறையிலே நாங்கள் வழங்குகின்ற போது பின்னால் இருக்கின்ற மாணவர்களும் நானும் இந்த மேடையிலே சாதிக்க வேண்டும் என்ற ஒரு உள் உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டு இந்த பாடசாலையினுடைய கல்வி தரம் ஓங்குவதற்கு இந்த விழா மனோதத்துவ ரீதியாக ஒரு பங்களிப்பை செய்யும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அது வரலாற்றிலே ஏனைய பாடசாலைகளிலே அந்த பாடசாலைகள் முன்னால் செல்வதற்கு ஒரு காரணமாகவும் இருந்திருக்கின்றது. அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, உங்களுடைய மாணவர்களை கல்வியின்பால் அவர்களை உற்சாகப்படுத்தி சிறப்பான முறையிலே அவர்களை கல்வியை வழங்குவது பெற்றார்களாகிய உங்களுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. பாடசாலையை பொறுத்தவரையிலே இங்கே கடமையாற்றுகின்ற ஆசிரியர்கள் குறிப்பாக ஒரு 8 வருடம் இருப்பார்கள். அதிபரை பொறுத்தவரையிலே ஒரு 4 அல்லது 5 வருடத்தோடு அவர் சென்று விடுவார். ஆனால் உங்களுடைய பிள்ளைகள், இந்த பாடசாலை என்பது இந்த கிராமத்தினுடைய சொத்து. அந்த சொத்தை பேணி பாதுகாத்து நீங்கள் உற்சாகப்படுத்தி அதனை வளர்க்கின்ற போதுதான் எதிர்காலத்திலே இந்த பாடசாலையினுடைய அடைவு இன்னும் உயர வரும் என்பதிலே சந்தேகமில்லை. நான் நினைக்கிறேன் 1929ஆம் ஆண்டு இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. 1993ஆம் ஆண்டு, 94ஆம் ஆண்டு முதல் முதலாக இந்த பாடசாலையிலே காப்போத்த சாதாரண தர பரீட்சை பாடசாலையாலே இடம்பெற்றிருக்கின்றது. என்றாலும் இந்த வவுனியா மாவட்டத்தில் இருக்கின்ற முஸ்லிம் பாடசாலைகளிலே கிட்டத்தட்ட முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாடசாலையிலே ஓஎல் பரீட்சை பெறுபேறு இன்னும் ஒரு மாணவர் கூட 9A தொடவில்லை என்ற கசப்பான உண்மையை இந்த பெற்றோர்கள் மத்தியிலே நாங்கள் சொல்லி விரும்புகின்றேன். ஏனைய பாடசாலைகள் பின்னால் ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலைகள் எல்லாம் இன்று நைனை எடுப்பதிலே போட்டு போட்டு 2, 3 பேர், 4 பேர் என்று செல்லுகின்ற வேளையிலே எங்களுடைய மாணவர்கள் இன்னும் அந்த இமயத்தை உச்சத்தை நாங்கள் தொடவில்லை. அதற்கு இங்கே வந்திருக்கின்ற பெற்றோர்கள் நீங்கள் கொடுக்கின்ற இந்த மாணவர்களுக்கு உற்சாகம்தான் அந்த மாணவர்களை அந்த மைல்கல்லை எட்டச் செய்யும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்புக்குரிய மாணவர்களே, நீங்கள் கல்வியால் தான் உயர வேண்டும். கல்விதான் ஒரு மனிதனுடைய சொத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. பணக்காரனுக்கு பிள்ளையாக பிறந்தால் கூட அவன் பணக்காரனா, பிள்ளையும் பணக்காரனாக மாறலாம். ஆனால் ஒரு கல்விமானுடைய பிள்ளை என்பதற்காக வேண்டி அந்த பிள்ளையும் கல்விமானாக முடியாது. அவன் படித்துத்தான் அந்த பட்டத்தை அவன் பெற வேண்டும். அதுதான் கல்வியினுடைய சிறப்பு. பாப்பா அதிபராக இருக்கின்றார், பாப்பா கல்வியிலே உயர்ந்திருக்கின்றார் என்பதற்காக வேண்டி நானும் மகனும் அந்த இடத்திலே இருக்க யாரும் வைக்க மாட்டார்கள். நீ படித்திருக்கின்றாயா என்றுதான் கேட்பார்கள்.
அதுதான் கல்வியினுடைய சிறப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கல்வியிலே நீங்கள் முன்னேற வேண்டுமானால் முதலாவது ஒரு இரண்டு பண்புகள் உங்களிடம் இருக்க வேண்டும். ஒன்று, தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த தன்னம்பிக்கை தான் உங்களை கல்வியிலே உச்சத்திலே கொண்டு விட்டும். ஒரு உதாரணத்தை நான் கூற வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும் பிள்ளைகளே, பறவை பறந்து ஒரு மரக்கிளையிலே இருக்கும். அந்த மரக்கிளையிலே அது உட்காருவது தன் அந்த மரத்தினுடைய இது பட்ட மரமாக இருக்கின்றதா, நல்ல மரமாக இருக்கின்றதா, முறிந்து விழுமா என்று அந்த கிளையை நம்பி அல்ல, தன்னுடைய இறக்கையை நம்பித்தான் அந்த பறவை போய் அதிலே இருக்கின்றது. மரக்கிளை உடைத்து விட்டால் பறவை பறந்துவிடும். அதுபோன்றுதான் எங்களுடைய தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். என்னால் முடியும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நாங்கள் பாடுபட்டு உச்சத்தை தொட வேண்டும். முடிகின்ற வரைக்கும் முயற்சி செய்வது உண்மையான முயற்சி அல்ல. முடியும் வரைக்கும், அந்த உச்சத்தை தொடுகின்ற வரைக்கும் நீங்கள் செய்கின்ற முயற்சி தான் உண்மையான முயற்சி. நீங்கள் ஏதாவது ஒரு துறையிலே முன்னுக்கு வருகின்ற முயற்சி பண்ணினால் பக்கத்திலே இருக்கின்ற நண்பர்கள், சுற்றத்தார் அல்லது ஒவ்வொருவர்கள் எல்லாம் நக்கல் செய்து இது வீணான முயற்சி என்று சொல்வார்கள். ஆனால் அதே விடயத்தை நீங்கள் சாதித்து விட்டீர்கள் என்று சொன்னால் விடாமுயற்சி வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று சொல்லி உங்களை பாராட்டுவார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, மாணவர்களே, ஆகவே இந்த தன்னம்பிக்கை உங்களிடம் இருக்க வேண்டும், விடாமுயற்சியும் உங்களிடம் இருக்க வேண்டும். கடலிலே ஒருவன் முத்து குளிக்க இறங்குகின்றான் என்று சொன்னால் அந்த முத்தை எடுக்காமல் வெளியிலே வந்தால் கடலிலே முத்து இல்லை என்று அர்த்தம் இல்லை. நான் செய்த முயற்சி போதாது என்றுதான் அர்த்தம். ஓயலிலே சிறந்த பெறுபேறு கிடைக்கவில்லை என்றால் இங்கே உள்ள பாடசாலையோ ஆசிரியர்களோ அல்லது ஏனைய பெற்றோரையோ நாங்கள் குறை சொல்லி வேலை இல்லை. நான் செய்கின்ற அந்த முயற்சி போதாது. உனக்கு முடியாது என்று சொன்ன விடயங்களை எல்லாம் வேறு இடங்களிலே இன்னொரு மாணவன் இன்னொரு பிள்ளை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. அவனுக்கு முடியும் என்று சொன்னால் ஏன் எனக்கு முடியாது என்ற அந்த வைராக்கியத்தை, தன்னம்பிக்கையை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுகின்ற போது நிச்சயமாக இந்த பாடசாலை கல்வியிலே முன்னேற்றம் அடையும். இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்ட நாளிலே இருந்து இந்த கல்வியினுடைய அடைவு மட்டம் இன்னும் ஓங்க வேண்டும் என்று இந்த பெற்றார்கள் மத்தியிலே நான் கூறிக்கொள்கின்றேன். அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டு இந்த பரிசளிப்பு விழாக்கள் ஏற்பாடு செய்யப்படுவது அதற்கு தான். நீங்கள் உற்சாகமாக நீங்கள் படிக்க வேண்டும். படித்து நீங்கள் கல்வியிலே இன்னும் முன்னேற்றம் அடைய வேண்டும். அதே போன்று எங்களுக்கு இன்னொரு விடயத்தை நான் கூறிக்கொள்ள வேண்டும். இந்த விழா ஏற்பாடு செய்வதற்காக வேண்டி உங்களுக்கு தெரியும், அனுசரணையாளர்கள் இல்லாமல் இந்த விழாவினை நாங்கள் செய்து முடிக்க முடியாது. உண்மையிலேயே இந்த விழாவுக்கு அனுசரணையை தாருங்கள் என்று நாங்கள் ஒரு 3 சகோதரர்களிடம்தான் கேட்டுக்கொண்டிருந்தோம்.
அந்த மூன்று சகோதரர்களும் மனம் வந்து இந்த விழாவுக்கான அனுசரணையை தந்திருக்கின்றார்கள். ஒருவர் எங்களுக்கு தெரியும், சாலாமங்கலத்தை சேர்ந்த சகோதரர் சமுன். அவர் நான் நினைக்கின்றேன் பிரித்தானியாவிலே இருக்கின்றார், யூகேயில் இருக்கின்றார். அவரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது, கல்விக்குத்தானே, பிள்ளைகளுக்குத்தானே, தாராளமாக தருகின்றேன், நீங்கள் எடுத்து அந்த மாணவர்களை வாழ்த்துங்கள் என்று மனமாற அவர் இந்த அனுசரணை வழங்கியிருந்தார். அதே போன்று வவுனியா நகரத்திலே இருக்கின்ற இரண்டு கடை உரிமையாளர்கள், ஒன்று சிட்டி ஹார்ட்வேர், அதே போன்று நியூ சிட்டி டிம்பர், அந்த உரிமையாளர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே அதிபர் என்ற ரீதியிலே நான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த மூன்று சகோதரர்களுடைய நிதி உதவியிலே தான் இந்த பரிசளிப்பு விழா சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. சிறப்பான நாட்களில் ஒரு மாத காலமாக இந்த மாணவர்கள் பயிற்சி பெற்றிருக்கின்றார்கள். ஆசிரியர்கள் அவருடைய கல்வி நேரம் தவிர்த்து ஏனைய நேரங்களில் கூட சில வேளை பாடசாலையில் நின்றும், அதே போன்று சில வேளைகளில் வீடுகளுக்கு அழைத்தும் மாணவர்களை பயிற்றுவித்திருக்கின்றார்கள். ஆகவே அன்புக்குரிய பெற்றோர்களே, பிரமுகர்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள். இந்த பாடசாலையினுடைய பௌதிக வள மேம்பாட்டிலே நீங்கள் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். எங்களுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் அவர்கள் திட்டமிடல் பிரிவுக்கு பொறுப்பான அவர்களுக்கு இந்த பாடசாலை பற்றி முழுமையான தரவு அவரிடம் இருக்கின்றது. எதிர்காலங்களிலே நீங்கள் நிச்சயமாக இந்த பாடசாலையும் ஒரு வளமான பாடசாலையாக மாற்றுவதற்கு நீங்கள் உதவி புரிய வேண்டும் என அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு தெரியும், இப்போ வெயில் காலம், நாங்கள் மாதத்துக்கு 2 மாணவர் மன்றம் நடத்துவோம். கிட்டத்தட்ட மாணவர் மன்றம் நடத்துவது கிட்டத்தட்ட 12:30 மணிக்கு பிறகு. மனத்தினால் பிள்ளைகள் எல்லாம் கடுமையாக கஷ்டப்படுவாங்க. உங்களுக்கு இப்பவே நமக்கு இதுல இந்த ஹோலுக்குள்ள இருந்து கொள்ளலாம் போதும். இது ஒரு வன்னைபி பாடசாலை. முஸ்லிம் பாடசாலைகளிலே 2 வன்னைபி பாடசாலைகள் தான் இருக்கின்றன. ஒன்று பட்டாணிச்சூர் முஸ்லிம் மகாவித்தியாலயம், அடுத்தது இந்த பாடசாலை. என்றாலும் இந்த பாடசாலைக்குரிய பௌதிக வளங்கள் போதாத காரணமாக இருக்கின்றது. எதிர்காலத்திலே ஒரு நவீன வசதிகளுடன் கூடிய இங்கே பிரதேச சபை உறுப்பினர்களும் இருக்கின்றீர்கள். நவீன வசதிகளுடன் கூடிய ஒரு ஆடிட்டோரியம் இந்த பாடசாலைக்கு கட்டாயம் தேவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அட்மினிஸ்ட்ரேஷன் புளோக் இங்கே இல்லை. வகுப்பறையில ஒரு வகுப்பறையை தான் ஆபீஸாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த 2 விடயங்களை நீங்கள் அடிப்படையாக செய்து தர வேண்டும் என எதிர்காலத்திலே நிதி ஒதுக்கீடுகளிலே நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என அன்பாக கேட்டு இந்த நிகழ்வு இறுதி வரை சிறப்பாக முடிவடைவதற்கு இறைவனை பிரார்த்தித்து வந்திருக்கின்ற அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கி செல்லுமாறு அன்பாக கேட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.